நமஸ்காரம். திருக்கோயில் சேனலுக்கு எல்லோரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு அசாத்தியமானதையும் சாத்தியமாக மாற்ற உதவும் ஒரு ஒற்றை வரி சிவ மந்திரத்தை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். வீடியோவுக்குள் போவதற்கு முன் என்னுடைய சேனல் இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணவும். என்னுடைய இன்ஸ்டாகிராம் சேனல் ஒன்று தொடங்கி இருக்கிறேன். ஒரு டாட் அகம் என்கிற பெயரில் இருக்கும் அந்த சேனலின் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் என்னை அங்கேயும் சப்போர்ட் செய்யவும். இப்போ மிகுந்த சக்தி வாய்ந்த அந்த ஒற்றை வரி மந்திரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த மந்திரம் அனைவருக்கும் தெரிந்த மந்திரமாக இருந்தாலும் இதை ஜபிக்க வேண்டிய ஒரு குறிப்பிட்ட முறை உள்ளது. அந்த முறையில் ஜபித்தால் எந்த பிரச்சனையும் தீர்வு பெறும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சில பேருக்கு பிரச்சனைகள் வரும்போது இனி என்ன செய்வது, இனி எப்படி முன்னேறுவது போன்ற பல எண்ணங்கள் தோன்றும். அப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அல்லது இது இனி ஒருபோதும் சாத்தியமே இல்லை என்று சில பேர் நினைக்கும் விஷயமாக இருந்தாலும் அவற்றை சாத்தியமாக மாற்ற உதவுவதற்காக இந்த மந்திரத்தை ஜபிக்கலாம். ஆனால் அது ஒரு நியாயமான பிரார்த்தனையாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஒரு நிபந்தனை. அதே நேரத்தில் எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் நம்முடைய பங்கில் நாம செய்ய வேண்டிய முயற்சிகளை செய்து கொண்டே அந்த நாமத்தை ஜபிக்க வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் உங்கள் பங்கில் செய்ய வேண்டிய எல்லா முயற்சிகளையும் நீங்கள் செய்து கொண்டிருந்தாலும் எதையும் முழுமையாக முடிக்க முடியாத நிலை ஏற்பட்டால், அல்லது வேலைக்காக முயற்சி செய்பவர்கள் நன்றாக படித்து இன்டர்வியூவில் கலந்து கொண்டு எல்லாவற்றையும் சரியாக செய்து கூட வேலை கிடைக்காத ஒரு நிலையில் இருந்தாலோ, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த மந்திரத்தை ஜபித்தால் நூறு பர்சன்ட் அசாத்தியமானதும் சாத்தியமாகும் என்று சொல்லப்படுகிறது. இது ஒரு சிவ மந்திரம். இந்த சிவ மந்திரத்தை இவ்வாறு ஜபிக்க வேண்டும் என்று உபதேசித்தவர் ஒரு சித்த புருஷர். நமக்கு பதினெட்டு சித்தர்கள் இருப்பது தெரியும். அதில் போகர் சித்தர் போன்றவர்கள் அவர்களை பற்றி அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த மந்திரத்தை இந்த முறையில் ஜபிக்க வேண்டும் என்று அர்த்தத்துடன் சொல்லிக் கொடுத்த சித்தரின் பெயர் சிவவாக்கியர் சித்தர். இந்த சித்தர்கள் பெரும்பாலும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள்தான். மேலும் இவர்களில் ஜீவ சமாதிகளுக்கு சென்று பிரார்த்தனை செய்தால் நியாயமான வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும் என்றும் நம்பப்படுகிறது. அதனால்தான் சித்தர்களின் ஜீவ சமாதிகளில் எப்போதும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். சிவ நட்சத்திர தினங்களில் குறிப்பிட்ட சித்தர்களின் ஜீவ சமாதிக்கு சென்று பிரார்த்தனை செய்தால் வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேறும் என்றும் கூறப்படுகிறது. சிவவாக்கியர் சித்தரின் ஜீவசமாதிக்கு செல்ல ஏற்ற நாட்கள் பௌர்ணமி அல்லது திங்கட்கிழமை. இவரின் ஜீவசமாதி தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் உள்ளது என்று சொல்லப்படுகிறது. இப்போது நான் அங்கே சென்று பிரார்த்தனை செய்வதை பற்றி சொல்லவில்லை. ஏன் இந்த சித்தருக்கு சிவவாக்கியர் என்ற பெயர் வந்தது என்பதை பற்றி சொல்கிறேன். இவர் பிறந்தபோது சாதாரண குழந்தைகள் அம்மா என்று சொல்வார்கள். ஆனால் இவர் வந்து சிவா என்று சொன்னபடியே பிறந்தார் என்று இவரை பற்றிய ஐதீகத்தில் சொல்லப்படுகிறது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சித்தர் இவர். அதனால் சிவா என்று சொல்லி பிறந்ததால் பெற்றோர் இவருக்கு சிவவாக்கியர் என்று பெயர் வைத்தார்கள்.
அதாவது சிவனின் வாக்கை உச்சரித்தவர் என்ற பொருள். பின்னர் இவர் வளர்ந்தபோது பல விஷயங்களை கற்க காசி போன்ற இடங்களுக்கு சென்று கல்வி கற்றார். அதோடு ஆதிபராசக்தியின் அனுகிரகமும் இவருக்கு கிடைத்ததாக சொல்லப்படுகிறது. அதனால்தான் இவருக்கு இத்தனை சக்திகள் இருந்தன. இவர் வாழ்ந்த காலத்தில் மக்கள் தங்களின் பிரச்சனைகளுடன் வந்தால் அவற்றிற்கு தீர்வு சொல்லிக் கொடுப்பார். அவர் எப்போதும் சிவபகவானின் நாமங்களை ஜபிக்க சொல்வார். இத்தனை விஷயங்களை சொன்னதுக்கு காரணம் இந்த நாமத்தை யார் உபதேசித்தார் என்பதை தெரிவிக்கவே. இப்போது அந்த நாமம் என்னது, அதை ஜபிப்பதற்கு முன் நாம் எதை கவனிக்க வேண்டும் என்பதை பார்க்கலாம். இந்த நாமத்தை திங்கட்கிழமை ஜபிக்க வேண்டும். எந்த திங்கட்கிழமைகளில் என்றால், இப்போது தனு மாதம். தனு மாதத்தில் உள்ள திங்கட்கிழமைகள் மிகவும் விசேஷமானவை. ஆகையால் தனு மாத திங்கட்கிழமையிலேயே தொடங்கலாம். இல்லை, ஏதொரு திங்கட்கிழமையிலும் நீங்கள் இந்த மந்திர ஜபத்தை தொடங்கலாம். இதற்கு சில கட்டுப்பாடுகள் உள்ளன. ஒன்று, மாதவிடாய் காலத்தில் கண்டிப்பாக ஜபிக்கக்கூடாது. மேலும் அந்த திங்கட்கிழமை முழுவதும் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. இதுதான் முக்கியமான இரண்டு நிபந்தனைகள். முழுமையான பலனை பெற விரும்பினால் விரதத்துடன் ஜபிக்கலாம். திங்கட்கிழமை விரதம் எடுப்பவர்கள் தங்கள் வழக்கமான முறையில் செய்யலாம். விரதம் எடுக்காதவர்கள் பால், பழம் மட்டும் சாப்பிடலாம். அல்லது உணவு சாப்பிட வேண்டும் என்றால் உப்பில்லாத உணவு சாப்பிட வேண்டும். சப்பாத்தி என்றால் உப்பில்லாமல் செய்ய வேண்டும். சாதம் சாப்பிட்டால் சிறிது சாதம் வேக வைத்து தயிர் சேர்த்து உப்பு இல்லாமல் சாப்பிடலாம். உடல் நல பிரச்சனை உள்ளவர்கள் இந்த முறையை பின்பற்றலாம். முக்கியமாக நான்வெஜ் தவிர்க்க வேண்டும். அப்புறம் உப்பில்லாத உணவு மட்டும் சாப்பிட வேண்டும். இப்போது நாமம் என்னது என்று பார்க்கலாம். ஓம் நமோ பகவதே ருத்ராய. ஓம் நமோ பகவதே ருத்ராய. இது மிக மிக சக்தி வாய்ந்த நாமம். திங்கட்கிழமை எந்த நேரத்திலும் ஜபிக்கலாம். ஒரே ஒரு திங்கட்கிழமை மட்டும் ஜபிக்க முடிந்தாலும் போதும். எத்தனை முறை என்றால் ஆயிரத்தெட்டு முறை. ஒரே அமர்வில் முடியா முடியாவிட்டால் முன்னூத்தி எட்டு முறை மூன்று தடவைகளாக காலை, மதியம், மாலை ஜபித்து மீதமுள்ள எண்பத்தி நாலு முறை சேர்த்து ஆயிரத்தெட்டு ஆக முடிக்கலாம். சிவாலயத்தில் அமர்ந்து ஜபிக்க முடிந்தால் ரொம்பவும் சிறப்பு. அப்போது குறைந்தது ஒரு வில்வ இலை சிவனுக்கு சமர்ப்பிப்பது ரொம்பவும் விசேஷம். எண்ணெய், தானம் போன்றவை அவரவர் சக்திக்கேற்ப செய்யலாம். எதுவும் முடியாவிட்டாலும் ஒரு வில்வ இலை மட்டும் சமர்ப்பித்து பிரார்த்தனை செய்தாலே போதுமானது. வீட்டில் சிவபகவானின் படம் அல்லது சிவலிங்கம் இருந்தாலும் அதற்கு சமர்ப்பிக்கலாம். இந்த நாமத்தை ஒரு முறை ஜெபித்தாலே மனதில் மிகுந்த அமைதி ஏற்படும். உங்கள் வேண்டுதலுக்காக இதை பதினாறு திங்கட்கிழமைகள் தொடர்ந்து ஒரு சங்கல்பத்துடன் ஜெபிக்க வேண்டும். லலிதா சஹஸ்ரநாமம் போன்ற மற்ற நாமங்களை ஜெபிப்பவர்கள் இதையும் ஜெபிக்கலாம். எந்த தடையும் இல்லை. மாதவிடாய் காலம் அல்லது தீட்டு காரணமாக தவிர்க்கப்பட்டால் பின்னர் தொடர்ந்து ஜெபிக்கலாம். ஆனால் தனிப்பட்ட காரணங்களால் இடைவெளி விட்டால் மீண்டும் ஆரம்பத்திலிருந்து தொடங்க வேண்டும் என்பதும் இன்னொரு நிபந்தனையாக சொல்லப்பட்டிருக்கிறது.
கவனிக்க வேண்டிய விஷயங்கள்: பதினாறு திங்கட்கிழமைகள் கண்டிப்பாக தொடர்ந்து ஜபிக்க வேண்டும். ஆயிரத்தெட்டு முறை ஜபிக்க வேண்டும். உப்பில்லாத உணவு தவிர சாப்பிட வேண்டும். நான்வெஜ் தவிர்க்க வேண்டும். கண்டிப்பாக மாதவிடாய் காலத்தில் இந்த ஜெபத்தை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த நாமத்தை எவ்வளவு முயன்றும் நடைபெறாத எந்த விஷயத்திற்காகவும் ஜபித்தால் அது நிச்சயம் நிறைவேறும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். சந்திக்கும் வரை நன்றி, நமஸ்காரம்.